ஒற்றைக் கரம். இதன் ஆசிரியர் Guy de Maupassant. அந்த கொலை சம்பவத்தை பற்றிய கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் நீதிபதி பெர்முடியரை சுற்றி ஒரே கூட்டம். பாரிஸில் ஏறக்குறைய ஒரு மாதமாக எல்லோராலும் அலசப்பட்டு கொண்டிருக்கும் அந்த கொலையின் தலையும் புரியவில்லை, வாலும் புரியவில்லை. கொலை சம்பந்தமான பல தடயங்களை பற்றியும் அக்கொலை குறித்த வெவ்வேறு கருத்துகளையும் நீதிபதி விளக்கிக் கொண்டிருந்தாலும் முடிவாக ஏதும் சொல்ல முடியாத நிலை. கடினமான சொற்றொடர்களால் தன் உரையை தொடர்ந்து கொண்டிருக்கும் நீதிபதியின் அருகில் செல்ல முண்டியடித்துக் கொண்டிருக்கும் பெண்களின் கூட்டம். அச்சம் கலந்த வியப்பு சலசலக்கும் அந்த கூட்டத்தில் உள்ள பெண்களின் மனங்களில் அந்த கொலையின் பின்னணியை தெரிந்து கொள்ளும் ஆர்வமே அதிகமாக இருந்தது. நீதிபதி சற்றே நிதானிக்கும் வேளையில் கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்மணி, இது கொடூரமானது, ஏதோ அமானுஷ்ய சக்தியின் செயல் போன்றே தெரிகிறது. இக்கொலைக்கான உண்மை காரணம் என்றும் தெரிய வாய்ப்பே இல்லை என்றார். அப்பெண்மணியின் பக்கம் திரும்பிய நீதிபதி, ஆமம்மா, உண்மை காரணங்கள் தெரியாமல் போவதற்கான சாத்தியங்களே உள்ளன. ஆனால் நீங்கள் குறிப்பிட்ட அமானுஷ்யம் ஏதும் இதற்கு காரணம் இல்லை. எங்கள் ஆய்வின்படி இது மிகவும் கவனமாக திட்டமிடப்பட்டு செய்யப்பட்ட கொலை. புதிராகிவிட்ட இக்கொலைக்கான உண்மை காரணத்தை அறிய விடாதபடி பல மர்ம முடிச்சுகள் எங்களை திசை திருப்புகின்றன. இந்நிலையில் இக்கொலைக்கான ஆதாரங்களை திரட்டும் செயல் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுவிட்டது என்றார். ஓவென்று வியப்பில் ஆழ்ந்த ஒட்டுமொத்த கூட்டமும் நீதிபதியிடம் அந்த விசாரணையை நடக்கவிடாது தடுத்த காரணிகளை பற்றி கூறுமாறு வினவியது. ஒரு புன்முறுவலுடன் நீதிபதி அந்த கூட்டத்திற்கு விளக்க ஆரம்பித்தார். இந்த கொலைக்கு அமானுஷ்ய சக்திகள் காரணமாயிருந்தன என்று ஒரு கணமும் நினைத்து விடாதீர்கள். நான் இயற்கையான சம்பவங்களையே நம்புவன். இக்கொலைக்கான காரணியை அமானுஷ்யம் என்னும் சொல்லால் குறிப்பிடுவதை விட நாம் இன்னும் அறியாத ஒன்று என்று கூறுவதே சரியானது. நான் இப்பொழுது கூற இருக்கும் சம்பவம் என்னை மிகவும் கவர்ந்த ஒரு அனுபவம் ஆகும். உண்மைகள் இதோ. அப்பொழுது நான் மலைகள் சூழ்ந்த கடற்கரை பகுதியில் அமைந்த ஒரு சிறிய நகரில் நீதிபதியாக இருந்தேன்.
அப்பொழுது நீதிபதி என்ற நிலையில் நான் பார்த்த அத்தனை குற்றங்களிலும் பெரும்பான்மையானவை பழிதீர்க்கும் செயல்களால் விளைந்தவைகள்தான். ஆண்டாண்டு காலமாய் வளரும் பகையினால் ஏற்படும் கொலைகளும் அதைத் தொடர்ந்து ஏற்படும் குழு சண்டைகளுமே ஆகும். நான் அங்கு இருந்த 2 ஆண்டுகளில் பார்த்தவை எல்லாம் கர்வமும் பழி தீர்க்கும் ஆவேசமும் நிகழ்த்திய இரத்தப்பெருக்கே ஆகும். வயதானவர்களும் குழந்தைகளும் கொடூரமாக கொல்லப்பட்ட சம்பவங்களே இன்னும் என் மனதில் கனக்கின்றன. ஒரு நாள் கடற்கரை ஓரமாக இருக்கும் சிறிய மாளிகையில் பல வருடம் வசித்து வரும் ஒரு ஆங்கிலேயன் பற்றிய குறிப்பு எனக்கு கிடைத்தது. அவனுக்கு உதவியாக ஒரு பிரெஞ்சு பணியாள் இருந்தான். தனி ஒருவனாக வாழ்ந்து கொண்டிருந்த இவன் காலையில் மீன் பிடிப்பதற்கு மட்டுமே அம்மாளிகையை விட்டு வெளியில் வருவது வித்தியாசமாகப்பட்டது. அவன் யாரிடமும் பேசமாட்டான், நகரனுள் வரமாட்டான். ஒவ்வொரு காலையும் 1 மணி நேரம் துப்பாக்கியில் சுடுவதை மட்டும் தன் பழக்கமாக கொண்டிருந்தான். அவனை பற்றி பல கதைகள் கட்டப்பட்டு வந்தன. அரசியல் காரணங்களால் அவன் நாடு கடந்து வந்துள்ளான் என்றும், மன்னிக்க இயலாத குற்றத்தை செய்துவிட்டு அதிலிருந்து தப்பிக்க இங்கு வந்து அடைக்கலம் புகுந்துள்ளான் என்றும் பல்வேறான கதைகள். நீதிபதி என்னும் வகையில் அந்த மனிதன் குறித்த தகவல்களை சேகரிப்பது என்பது என்னுடைய கடமையானது. அவன் தன் பெயர் சர் ஜான் ரோவேல் என்றும் கூறிக்கொண்டிருந்தான். நான் கண்காணித்ததில் அவன் செய்கைகள் வித்தியாசமாக படவில்லையானாலும் அவனை குறித்த அந்த வதந்திகள் அவனுடன் நான் பேச வேண்டிய கட்டாயத்திற்கு என்னை எடுத்துச் சென்றன. அவன் மாளிகையை சுற்றியிருந்த பகுதியில் வேட்டையாடுவது போல நான் அவனை கவனிக்கலானேன். ஒரு நாள் என் துப்பாக்கிக்கு பலியான ஒரு பறவை அந்த ஆங்கிலேயன் முன்னர் விழுந்தது. அதையே காரணமாக கொண்டு அவன் அருகில் சென்றேன். அவன் திடகாத்திரமான உடல் அமைப்பை கொண்டவனாக இருந்தான். அவனுடன் ஆரம்பித்த அந்த சந்திப்பின் காரணமாக அதையடுத்து ஒரு மாதத்தில் 5-6 முறை அவனுடன் பேசும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஒரு மாலை நான் அந்த மாளிகையை கடந்து சென்று கொண்டிருக்கும் போது இருக்கையில் அமர்ந்து கொண்டிருக்கும் அவனை பார்த்தேன். மரியாதை நிமித்தமாய் நான் வணக்கம் சொல்ல அவனும் இனிய முகத்துடன் என்னை மாளிகையினுள் அழைத்தான். மெதுவாக அவன் அங்கு தங்கியிருக்கும் காரணத்தை கேட்டபோது அவன் முகத்தில் ததும்பும் பெருமிதத்துடன் தான் உலகமெல்லாம் பயணம் செய்தவன் என்றும் வேட்டை தனக்கு பிடித்த பொழுதுபோக்கு என்றும் கூறினான்.
தான் வேட்டையாடிய நீர் யானை, புலி, யானை, மனித குரங்கு முதலியவற்றை பற்றி அவன் விவரித்த போது நான் அவனிடம், இவைகள் எல்லாம் அபாயகரமான விலங்குகளா என்று வினவினேன். அவன் ஆங்கிலேயருக்கு மட்டுமே உரித்தான ஒரு சிரிப்பை உதிர்த்துவிட்டு, மிகவும் மோசமான மிருகம் மனிதன்தான் என்றான். தான் மனிதர்களையும் வேட்டையாடுபவன் என்று கூறிய அவன் சேகரித்து வைத்திருந்த துப்பாக்கிகளை காண என்னை அழைத்தான். பூ வேலைப்பாடுகள் அமைந்த கரும்பட்டு துணி விரிப்புகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த அறையில் பலவிதமான துப்பாக்கிகள் வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் நடுவில் இருந்த மற்றொரு பொருள் என் கவனத்தை மிகவும் கவர்ந்தது. அது சிவப்பு வெல்வெட் பரப்பின் நடுவே இருந்த கருநிற பொருள். நான் அதன் அருகே சென்றேன். அது கரம். மனிதனின் ஒற்றை கரம். வெறும் எலும்பினாலான கரம் அல்ல. சதைகள் வெளியே துருத்தியபடி, நகங்கள் மஞ்சளாகவும் ஆங்காங்கே இரத்த கறைகள் நிறைந்த கரிய நிறத்தில் மனிதனின் உலர்ந்த கரம். கோடாரியால் வெட்டப்பட்ட மனிதனின் கரம். அந்த கரத்தின் மணிக்கட்டை சுற்றி ஒரு பெரிய இரும்பு சங்கிலி பிணைக்கப்பட்டு அந்த சங்கிலி சுவரிலுள்ள ஒரு வளையத்தில் பிணைக்கப்பட்டு இருந்தது. நான் ஆங்கிலேயனிடம் அது குறித்து வினவ அவன் பதிலளிக்க ஆரம்பித்தான். அவன் என்னுடைய பரம எதிரி. அவன் ஒரு அமெரிக்கன். அது அவனுடையது. எலும்புகள் கத்தியால் சீவப்பட்டு, கூரிய கல்லால் தோல் கிழிக்கப்பட்டு, ஒரு வாரம் வெயிலில் உலர்த்தப்பட்டு எடுக்கப்பட்ட கரம் அது. அவன் மிகவும் பலசாலியாக இருந்திருக்க வேண்டும் போல் தோன்றுகிறதே. ஆம், அவன் என்னை விட பலசாலிதான். அதனால்தான் நான் சங்கிலியால் பிணைத்து வைத்துள்ளேன். அந்த சங்கிலியால் இப்பொழுது பயனேதும் இல்லை அல்லவா? ஒடிந்த கரம் ஓடவா போகிறது? அது எப்பொழுதுமே ஓட பார்க்கும். அதனால்தான் சங்கிலியால் பிணைத்திருக்கிறேன். இவன் என்ன புத்தி உள்ளவனா அல்லது பைத்தியமா என்ற எண்ணத்துடன் நான் அந்த ஆங்கிலேயன் முகத்தை பார்த்தேன். ஆனால் அவன் மிகவும் இறுக்கமாகவும் நிதானத்துடனுமே காணப்பட்டான்.
அவனிடம் இருந்த பல துப்பாக்கிகளை குறித்து சிலாகித்துக் கொண்டிருந்தான். கொலை மிரட்டலுக்கு அஞ்சியவன் போல் குண்டுகள் தயார் நிலையில் உள்ள 3 துப்பாக்கிகளை அந்த அறையில் அவன் வைத்திருந்தான். அந்த சம்பவத்துக்கு பின் பல நாட்கள் அவனை நான் சந்தித்திருக்கிறேன். மெல்ல மெல்ல அவனை பற்றி கவனத்தை அந்த நகர் இழக்க ஆரம்பித்தது. ஒரு வருடம் உருண்டோடியது. நவம்பர் மாத கடைசியில் ஒரு நாள் காலை என் பணியாள் என்னை எழுப்பி அந்த ஆங்கிலேயனை யாரோ கொலை செய்து விட்டதாக கூறினான். அரை மணி நேரத்தில் நகரின் கண்காணிப்பாளர் மற்றும் துப்பாக்கி வல்லுநர் இவர்களுடன் நான் அந்த வீட்டை சென்றடைந்தேன். அந்த வீட்டின் வேலைக்காரனை முதலில் சந்தேகித்தாலும் அவன் இல்லை என்பது தெளிவாகியது. கொலை செய்தவர்கள் குறித்த எந்த தகவலும் இல்லை. வீட்டினுள் அந்த துப்பாக்கிகள் வைக்கப்பட்டிருந்த அறையில் ஆங்கிலேயனின் உடல் கிடத்தப்பட்டு இருந்தது. அவனுடைய உடையின் கிழிசல்களை நோக்கும்போது இறப்பதற்கு முன் அவன் மிகவும் கொடூரமான சண்டையை சந்தித்திருக்க வேண்டும் என்றே தோன்றியது. அவன் தூக்கிலிடப்பட்டிருக்க வேண்டும். அவன் முகம் வீங்கி அச்சம் தோய்ந்த கண்களுடன் மிக பயங்கரமாக தெரிந்தது. அவன் பற்களின் பிடிப்பில் ஏதோ ஒரு பொருள் தெரிந்தது. கூரான இரும்பு கம்பியால் குத்தியது போன்று அவன் கழுத்தில் 5-6 துளைகள். மிக நீண்ட நேரம் அந்த உடலை பரிசோதித்த மருத்துவர் ஒரு வித்தியாசமான கண்டுபிடிப்பை வெளியிட்டார். இந்த ஆங்கிலேயனை ஒரு எலும்புக்கூடு தூக்கிலிட்டிருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஜிவ்வென்று என்னுள் ரத்தம் உறைந்தது. அந்த அறையில் முன்னர் நான் பார்த்த ஒற்றை கரம் இருந்த இடத்தை பார்த்தேன். கரம் அங்கு இல்லை. சங்கிலியின் பிணைப்பு அறுக்கப்பட்டிருந்தது. அந்த பிணத்தின் முகத்தின் அருகே குனிந்து அதன் மூடிய வாய்க்குள் சோதனையிட்டேன். காணாமல் போய்விட்ட அந்த கரத்தின் ஒரு விரலின் முன்பகுதி அவன் வாய்க்குள் இருந்தது. விசாரணை தொடங்கியது. எதையுமே கண்டுபிடிக்க இயலவில்லை. கதவோ ஜன்னலோ வீட்டின் எந்த பகுதியும் உடைந்தது போல் தெரியவில்லை. அவன் வளர்த்து வந்த அந்த 2 நாய்களும் குரைத்த மாதிரியும் தகவல் இல்லை. வேலைக்காரன் சொன்ன தகவல் இதுதான். ஒரு சில நாட்களாகவே அந்த ஆங்கிலேயன் உற்சாகமாக தெரிந்தான். பல கடிதங்கள் வரத் தொடங்கின. அவைகளை படித்துவிட்டு பின் உடனே எரித்து விடுவான்.
பைத்தியம் பிடித்தவன் போல அவ்வப்பொழுது சுவரில் வைக்கப்பட்டிருந்த அந்த கரத்தை கசையால் விளாசுவான். வெகு நேரம் கழித்து தூங்கப் போவான். போவதற்கு முன் எல்லா கதவுகளையும் பூட்டி சரிபார்த்துவிட்டு அவன் கை அருகே துப்பாக்கிகள் இருக்குமாறு வைத்து கொண்டுதான் தூங்க செல்வான். பல நாட்கள் இரவில் பலமான பேச்சு சத்தம் கேட்கும். யாருடனோ அவன் சண்டையிடுவது போன்று. ஆனால் அன்று ஏனோ அப்படியான பேச்சுகள் சத்தங்கள் அவன் அறையில் கேட்கவில்லை. அறையின் ஜன்னல்கள் கதவுகளை வேலைக்காரன் திறக்கச் செல்லும் பொழுதே அவன் கொலை செய்யப்பட்டிருந்ததை காண முடிந்தது. நான் முன்னர் அந்த ஆங்கிலேயனிடம் பேசிய நிகழ்ச்சியை நகரின் காவல்துறைக்கு அறிவித்தேன். அந்த நகரின் ஒவ்வொரு மூலையிலும் விசாரிப்பு நடந்தது. கொலை குறித்த ஒரு துப்பும் கிடைக்கவில்லை. அந்த கொலை நடந்து 3 மாதங்களுக்கு பிறகு ஓர் இரவு ஒரு பயங்கரமான கனவு என்னை அச்சத்திற்கு உள்ளாக்கியது. அந்த ஒற்றை கரம் தன் விரல்களால் நடந்தபடி என் அறையின் திரை சீலைகளில் இங்கும் அங்குமாக தேள் அல்லது சிலந்திகள் போல உலாவும் காட்சி. 3 முறை என் அறையில் அந்த கரம் நகர்வது போன்ற காட்சி வந்து மறைந்தது. அடுத்த நாள் காலை அந்த ஒற்றை கரம் ஆங்கிலேயனின் கல்லறையின் மேல் கிடந்தது என்ற தகவலுடன் என்னிடம் காட்டப்பட்டது. அதன் ஆள்காட்டி விரலை காணவில்லை. நகர மக்களே, இதுதான் அந்த கதை. இதற்கு மேல் எனக்கு எதுவும் தெரியாது. குழுமியிருந்த பெண்களின் மத்தியில் ஆச்சரியம் கலந்த அச்சம் நிலவியது. அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்மணி வினாவினார், ஆனால் நீங்கள் கூறிய இந்த நிகழ்ச்சியில் முடிவும் இல்லை, விளக்கமும் இல்லை. நடந்தது என்ன என்பதை நீங்கள் கூறாவிட்டால் எங்களுக்கு தூக்கமே வராது. நீதிபதி புன்னகைத்த வண்ணம் கூறலானார், பெண்களே, நிச்சயம் இந்த நிகழ்ச்சி உங்கள் தூக்கத்தை கலைக்கும் என்று எனக்கு தெரியும். அந்த கரம் யாருடையதோ அந்த மனிதன் சாகாது இருந்திருக்க வேண்டும். அவன் தன் பழியை தீர்த்து கொள்ள இந்த கொலையை செய்திருக்க வேண்டும். அது எப்படி என்று எனக்கு தெரியவில்லை. இது பழிக்கு பழி தீர்க்கும் செயல், அவ்வளவே. கூட்டத்தில் இருந்து ஒரு பெண்மணி முணுமுணுத்தாள், இல்லை, அப்படி இருக்க வாய்ப்பில்லை. இன்னும் புன்னகைத்து கொண்டிருந்த நீதிபதி கூறினார், பார்த்தீர்களா, நான் சொல்லும் காரணம் உங்களை திருப்தி அடைய செய்யாதென்று கூறினேன் அல்லவா?